அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் முஹம்மது ஃபாரூக் ஃபாத்திமா சஃபியா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிய இயல்புள்ளவராக இருந்தார்கள். அவர்கள் எதனையையும் மேன்மையுடன் தான் அணுகினார்கள். மிருதுவான சொற்களையும் பயன்படுத்தினார்கள். தவறான வழியில் பரம்பரையாக சென்று கொண்டிருந்த மக்களை நேர்வழிப்படுத்துவது அவ்வளவு எளிதான செயல் அல்ல. அதனையையும் மிக வெற்றிகரமாக செய்தார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களிடமிருந்த அந்த மேன்மை நற்குணம்தான். மக்கள் தவறு செய்ய கண்டால் நேரிடையாக நீங்கள் செய்வது தவறு என்று கூற மாட்டார்கள். மக்களுக்கு என்ன நேர்ந்துவிட்டது இப்படி நடப்பதற்கு என்று மட்டுமே கூறுவார்கள். இதிலிருந்து மக்கள் தம் தவறை அறிந்து கொள்வார்கள். ஆகாத செயலொன்றை புரிய கண்டால் அவர்கள் அவர் கூறும் சலாத்திற்கு மறுமொழி கூற மாட்டார்கள். ஏன் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மறுமொழி கூறவில்லை என்பதை உணர்ந்து அந்த மனிதர்கள் தாமாகவே திருந்திக் கொள்வார்கள். இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள் அவர்களின் வாழ்வில் நடந்திருக்கின்றன. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் ஒரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் வேளையில் அங்கு ஒரு மனிதர் வருகின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், அதோ சுவர்க்கவாளி ஒருவர் வருகின்றார் என்று இரண்டாவது நாளும் அதே போல் கூறினார்கள். அதுபோல் மூன்றாவது நாளும் அப்படி கூற இதை சஹாபாக்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த சஹாபி நினைத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதரை பார்த்து சுவர்க்கவாளி என்று கூறுவார் என்றால் அவர் செய்யும் அவ்வளவு மகத்துவமான நன்மையான காரியம் என்ன? இதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணி அந்த மனிதனின் வீட்டுக்கு சென்று மூன்று நாட்கள் தங்குவதற்கு அனுமதி வாங்கினார்கள். பின்னர் அவர் செய்யும் நன்மையான காரியம் என்னவென்று கண்காணித்தார்கள். அப்போது இவர் அறிந்து கொண்டது, அவர் வழமையாக ஐவேளை தொழுகையை தொழுவார், சுன்னத்தான விடயங்களையும் செய்வார். ஆனால் இவரிடம் இருக்கும் முக்கிய முக்கியமான நன்மையான காரியம் என்னவென்றால், இவர் யாருடைய மனதையும் புண்படுத்தியது கிடையாது, எந்த பிரச்சனைகளுக்கும் போக மாட்டார், புறம் பேசியது கிடையாது. இது போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த குணங்களில் நிறைந்திருக்கின்றன.
அப்படி இந்த சஹாபி இவரின் குணங்களை அறிந்து கொண்ட பின் அந்த மனிதனிடம் தான் மூன்றாவது நாள் தான் வந்த நோக்கத்தை கூறினார். கூறிவிட்டு அங்கிருந்து விடை பெற்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலிருந்து நாம் அறிய வேண்டிய விடயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களை பின்பற்றி வாழ்ந்தால் சுவர்க்கம் நிச்சயம். ஆஹிரு தவ்ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஹுஸ்னி முகமது ஹம்னா. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி சிற்றுரை ஆற்ற வந்துள்ளேன். இறைவனால் இறக்கி அருளப்பட்ட இஸ்லாமிய மார்க்கம் பெற்றோர்கள் விடயத்தில் அதிக முக்கியத்துவமும் சிறப்பும் அளித்திருப்பதைப் போல எந்த மதத்திலும் காண முடியாது. அல் குர்ஆனும் நபிமொழியும் இதனை தெளிவாக கூறுகின்றது. அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பெற்றோருக்கு உதவி செய்யும் பிள்ளைகளுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்றும், மற்றுமொரு சந்தர்ப்பத்தில் பெற்றோரின் பொருத்தத்தில் தான் அல்லாஹ்வின் பொருத்தமும் பெற்றோரின் கோபத்தில் தான் அல்லாஹ்வின் கோபமும் இருக்கின்றது என கூறுகிறார்கள். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே வஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, சூரத்துல் லுக்மானிலே அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களுக்கு வலியுறுத்துகிறோம் எமது பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளுமாறு. ஹமலத்து உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின், அவனை அவள் பலவீனத்துக்கு மேல் பலவீனமாக சுமந்தாள். வஃபிசாலுஹு ஃபீ ஆமைன், இரண்டு வருடம் பாலூட்டினாள். அனிஸ்குர்லி வலிவாலிதைக்க, எனக்கும் நன்றி செலுத்து உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்து. இலையல் மசீர், என்னிடமே மீளுமிடமாகும். ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், உன் தாய் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டப்பட்டு சுமந்தாள் என்றும், இன்னும் ஒரு வசனத்தில் அவள் உன்னை பெற்றெடுத்தாள் என்றும் கூறுகிறார்கள். இரண்டுமே கஷ்டம்தான். அதனால் தான் அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்துமாறும் கூறுகிறார்கள், பெற்றோருக்கும் நன்றி செலுத்துமாறும் கூறுகிறார்கள். அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் ஒரு மனிதன் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என கேட்டார். அதற்கு அவர், தாய் தந்தையரே உம்முடைய சுவனமும் ஆவார்கள், அவர்களே உம்முடைய நரகமும் ஆவார்கள் என கூறினார்கள்.
பெரும் பாவங்கள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதன் கேட்டபோது அல்லாஹ்வுக்கு இணை வைத்தலாகும் என்றார்கள். அதற்கு அடுத்து எது என கேட்டதற்கு பெற்றோர்கள் இருவருக்கும் நோவினை செய்தலாகும் என்றார்கள். பெற்றோருக்கு பணிவிடை செய்வதை வலியுறுத்தி அதிகமான இடங்களில் அல் குர்ஆன் கூறுகின்றது. உயிர் வாழ்கின்ற பெற்றோருக்கும் மரணித்த பெற்றோருக்கும் பிள்ளைகள் செய்யும் கடமைகள் ஏராளம் உண்டு. அவ்விருவருக்குமான இறைவனிடத்தில் பிரார்த்திக்கும் முறையையும் அல் குர்ஆன் கற்றுத் தருகின்றது. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், எம்மை நாம் சிறுவர்களாக இருக்கும் போது அன்பாகவும் இரக்கமாகவும் வளர்த்தெடுத்த எம் பெற்றோர்கள் இருவருக்கும் நீ கருணை காட்டுவாயாக ரப்பே. பெற்றோரின் சொல் கேட்டு நடப்போமாக. அவர்களை நேசித்து நடப்பதுடன் அவர்களை கண்ணியப்படுத்துவோமாக. வல்லவன் அல்லாஹ் அதற்கு துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் முஹம்மத் நில்ஃபர் ஆயிஷா மனால். நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ், திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ். வாழும் நெறி வகுத்தளித்து வாழ்ந்து காட்டி விளங்க வைத்து வானம் சென்று இறையை கண்ட யா ரசூலல்லாஹ், உங்கள் வாகதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், வாகதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். தென் சுரக்கும் சுவர்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லாஹ், உங்கள் தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். அகிலம் தோன்று ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழுலகில் ஆட்சி செய்யும் யா ரசூலல்லாஹ், உங்கள் புன்னகையால் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ், புன்னகையால் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ். பாதை மாறிச் சென்றிடாமல் பாதுகாத்து இங்கே எம்மை நீதி கூறும் மறுமை நாளில் யா ரசூலல்லாஹ், நான் நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ், நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ். நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். வஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஹுஸ்னி முஹம்மத் ஹப்சா. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனின் மாண்புகள் எனும் தலைப்பில் சிற்றுரை ஆற்ற வந்துள்ளேன். அல் குர்ஆன் மனித குலத்தை சுவர்க்கத்தின் பால் கொண்டு செல்வதற்கு அல்லாஹுவால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட வாழும் அற்புதம் ஆகும். அல் குர்ஆனை நாம் ஓதும் போது நமது ஈமான் அதிகரிக்கின்றது, உள்ளம் பிரகாசிக்கின்றது. அது மட்டுமா, அல் குர்ஆனை நாம் ஓதும் போது ஓரெழுத்துக்கு பத்து நன்மை வீதம் எத்தனை லட்சம் நன்மைகள் கிடைக்கின்றன. சிந்தித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே. அல் குர்ஆனின் மாண்பு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் இப்பொன்மொழியை பாருங்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு. உங்களில் மிகச் சிறந்தவர் அல் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் ஆவார். உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவன் உண்டு என்பதையும் அவன் இறக்கிய மார்க்கம் இஸ்லாம் உண்மை என்பதையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட உண்மையான தூதர் தான் என்பதை உலகிற்கு உரக்க கூறும் பலமான ஆதாரம் அல் குர்ஆன் என்று சொன்னால் அது மிகையாகாது. அது மட்டுமா, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் மிகப்பெரிய முஅஜிதாக்கள் கொடுக்கப்பட்டன. எமது நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அருளிய மிகப்பெரிய முஅஜிதா அல் குர்ஆன் ஆகும். அறிவியல் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் முன்னேற்றம் அடைந்துள்ள இன்றைய உலகை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய பல விஞ்ஞான உண்மைகளை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பிருந்தே இக்குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கின்றது. இப்பேருண்மையை அறிந்த விஞ்ஞானிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கலைஞானிகள், மிகப்பெரிய மதகுருமார்கள் பலரும் காலா காலமாக இஸ்லாம் மார்க்கம் நிச்சயமாக இறைவனால் இறக்கி அருளப்பட்ட உண்மையான மார்க்கமாகும் என்பதை ஈமான் கொள்வதோடு இவ்வுலகிற்கும் அதனை தெரியப்படுத்தினார்கள். சகோதர சகோதரிகளே, எங்களில் எத்தனை பேர் அல் குர்ஆனை சரியாக ஓதுகிறார்கள்? நம்மில் எத்தனை பேர் அல் குர்ஆனை சரியாக விளங்க முயற்சிக்கிறார்கள்? எனவே அல் குர்ஆனை நாமும் அழகு அதிகமாக ஓதி இறைவனின் அன்பையும் அருளையும் பெற முயற்சிப்போமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.